பாடம் எடுத்த விதங்கள், அதில் நாங்கள் யூஸ் பண்ண டெக்னிக்ஸ், இதெல்லாம் உங்களுக்கு எது, எந்த விஷயம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி இருந்துச்சு? இருந்துச்சு.
கிளாஸ் ரொம்ப ஃபன்னாக ஜாலியாக இருந்து போர போரே இல்லை. டைம் அதுக்குள்ளே போயிருச்சேங்கிற மாதிரி ஃபீலிங்காக தான் இருக்கே தவிர, அப்புறம் எனக்கு அதில் பிடிச்சது வந்து இந்த சயின்ஸ் பற்றி சொன்னாங்கல்ல, எம்பிபிஎஸ் எதுக்கெலாம், அது எதுக்கெலாம் நீட்டு தேவைப்படும், எதுக்கெலாம் நீட்டு தேவைப்படாது, அது பற்றி எனக்கு கொஞ்சம் கிளியரன்ஸ் இருந்தது. நீட் எழுது நான் நினச்சேன் பிஃபார்ம் எல்லாத்துக்குமே நீட் தேவைப்படும். இப்போ ஒரு கன்ஃபியூஸ்டாகவே இருந்தேன். ஒவ்வொருத்தவங்களும் ஒன்று ஒன்று சொல்லும்போது கன்ஃபியூஸ். இங்கே வந்து கொஞ்சம் கிளியர் ஆகிருக்கு. இன்னைக்கு வந்ததுக்கு நிறையா கற்றுக்கிட்டோம் அப்படின்னு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்குது. ஆனால் சீக்கிரம் முடிஞ்சிட்டேன்ற ஒரு கவலையும் இருக்குது.
நான் களக்காடு கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கேன்.
Very good.
இன்னைக்கு வந்து இங்கே வந்து நெல்லை லைஃப்ல இருந்து வந்து எங்களுக்கு வந்து கெரியர் கைடன்ஸ் கொடுத்தாங்க. அது வந்து எப்போதும் வந்து நமக்கு வந்து ஒரு சார் கிட்ட பேசுகிற மாதிரி இல்லாமல் நார்மலாக என் கூட பிறந்த அண்ணங்கிட்ட பேசுகிற மாதிரி இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இது எனக்கு மட்டும் யூஸ் ஆகாது, என் தம்பி தங்கச்சி எனக்கு தெரிஞ்சவங்க யாருக்குனாலும் இது இது யூஸ் ஆகுன்றதுக்காகவே இதை வந்து ரொம்ப நல்லா நடந்துச்சு. எல்லாம் நல்ல கொஸ்டின்லாம் ஆன்சர் பண்ணி ரொம்ப என்ஜாய் பண்ணோம். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் டீச்சர்ஸ் சொல்கிறத விட இது ரொம்ப எக்ஸ்ட்ரா. எனக்குலாம் இப்போ பிகாமில் வந்து ஒரு சப்ஜெக்ட் அப்படின்னு நினச்சேன். இங்கே வந்து பார்த்தா தான் தெரியுது பிகாம்குள்ளேயே நிறைய இருக்குது, அப்போ நம்ம இன்னும் நிறைய படிக்கலாம் அப்படின்லாம் தோணுச்சு இங்கே வந்தோடனே. அதனால ரொம்ப இது என்ஜாய்ஃபுல்லாக இருந்துச்சு.
Thank you very much.
After twelfth BCom medical medical சம்மந்தமாக மெடிக்கல் ஃபீல்ட் சொன்னது ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அதுக்கப்புறம் ரொம்ப ஃப்ரீடமாக பேசுனீங்க, ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்துச்சு. ஸ்கூலில் இருக்கிறதுக்கும் இங்கே இருக்கிறதுக்கும் ரொம்ப டிஃப்ரென்ஸ் இருந்துச்சு. ஸ்கூலில் வந்து டீச்சர்ஸ்ட்டு இவ்வளோ ஃப்ரீடமாக பேசுவோமா என்னன்னு தெரில. இங்கே வந்து ரொம்ப ஃப்ரீடமாக இருந்துச்சு. எல்லோரும் ஃப்ரெண்ட்ஷிப்பாக பழகுனீங்க, ரொம்ப பிடிச்சிருந்துச்சி.
படிப்பு சம்பந்தமா எக்ஸாம் சம்பந்தமா சொன்னோம்ல, அதில் உனக்கு எப்படி இருந்து, எப்படி புரிதல் இருந்துச்சு? ஒரு நாள் இன்னைக்கு காலையில சாயங்காலம் வரைக்கும்.
எங்க அப்பா அம்மா எப்படி எங்ககிட்ட ப பழகுவாங்களோ அதே மாதிரி தான் அவ்வளோ அண்ணமாரும் எங்க கூட பழகுனீங்க. அதனால ஒரு நாள் ஸ்கூல்ல இவ்வளோக்குள்ள நாங்கள் என்ஜாய் பண்ணதே கிடையாது. இன்னைக்கு நீங்க வர போய் அவ்வளோ பேரும் சந்தோஷமா இருந்துக்கிட்டோம்.
ரொம்ப நன்றி. Thank you very much. Thank you.
Thank you.